எந்த செயலாக இருந்தாலும் அதில் ஒரு தைரியமாக முடிவு எடுக்கணும். அந்த சில பேர் பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அப்பா அவர்கிட்ட எந்த காரியத்தை விட்டாலும் தைரியமாக முடிச்சிருவாருப்பா, கவலை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் கூட சொல்லுவோம். அது சில ராசிகளுக்கு தான் காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் எப்பேற்பட்ட செயல்லேருந்து அதாவது கடுமையாக வந்தாலும் அதையும் தைரியமாக கையாண்டு அதை வந்து முடிப்பாங்க. முதல்ல தைரியம் இருந்தால் தான் ஒரு செயல் நல்லதோ கெட்டதோ ரெண்டு எந்த செயலும் அவங்கவுங்க பொறுத்து அவங்கவுங்களுக்கு நல்லது, அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எந்த காரியத்தை செய்யணுன்னாலும் தைரியமாக ஒரு முடிவெடுத்து செஞ்சால் தான் அந்த காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் அது முடிவடையும். அது சில ராசிகளுக்கு தான் கண்டிப்பாக இவங்கெல்லாம் எந்த காரியத்தை ஒப்படைச்சாலும் தைரியமாக செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சில ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது காலபுருஷ தத்துவப்படி எந்தெந்த ராசிக்குன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் கண்டிப்பாக அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வெற்றியோடு முடிப்பார்கள்.